நேர்களே, நம்ம டிசிஎம்எஸ்ல பாருங்க, ஆறு விதமான சோப்பு நம்ம தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அனைத்து மக்களும் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன தெரியுங்களா? ஐம்பது கிராம் சோப்பு கிடைக்குமா? ஐம்பது கிராம் சோப்பு நம்ம தயார் பண்றோங்க. இந்த ஐம்பது கிராம் சோப்பு அப்படிங்கிறதுங்க இந்திய அளவில் கூட்டுறவுத்துறையில் முதல் நம்ம தாங்க பண்றோம். இந்த சோப்பில் என்னென்ன இன்கிரீடியன்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாங்க, coconut oil, castor oil, butter, இது மட்டும்தாங்க இருக்குது. முதல் தரமான தேங்காய் எண்ணெய்ங்க. அந்த முதல் தரமான தேங்காய் எண்ணெய் அப்படின்னா விவசாயிகள்கிட்ட கொண்டு வர்ற தேங்காயில் சல்ஃபர் இல்லாமல் பாருங்க, பருப்பு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஒம்பது எம்எம்ல இருந்து பதிமூணு எம்எம் பதினாலு எம்எம் இருக்குங்க. அந்த மாதிரி பருப்பை எடுத்து நம்மளுடைய செக்கிலேயே ஆட்டி அந்த செக்கில் ஆட்டின எண்ணெயை நம்மளுடைய சோப்பு யூனிட்ல பயன்படுத்துகிறாங்க. இதுதான் இதனுடைய சிறப்பு.